இனியா இருந்துட்டு இப்போ இன்னமும் விக்ரம் வரவும் இல்லை, ஒரு ஃபோன் பண்ணி கூட சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம்க்கு ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு பார்க்குறாங்க. ஆனால் விக்ரமோட ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுக்கிறதே கிடையாது. அதாவது சைலண்ட்ல இருக்கிறதுனால நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்க்கறது கூட கிடையாது. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது சரி சுபாஷ்காச்சும் ஃபோன் பண்ணி பார்ப்போம், விக்ரம் எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சுபாஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணும்போது சுபாஷ் சொல்கிற விஷயத்தை கேட்டு நம்ம இனியா பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம இனியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதாவது இங்கே நடந்துட்டு இருக்கிற விஷயம், நடக்க போகிற விஷயம், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம இனியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துக்கிட்டு நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பண்ணுறாரு, அது மட்டும் இல்லாமல் நம்ம சொன்னதை கொஞ்சம் கூட அவர் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தோடு இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம விக்ரம் இருந்துட்டு எங்கே போயிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரவுடி இருக்கான் பார்த்தீங்களா, சிவனாண்டியை கொன்னானே ஒருத்தன் ஜெயிலில் இருந்துக்கிட்டு, அவனை போட்டு பொழந்து கட்டுறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போயிருக்காங்க. ஏன்னா அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சிவனாண்டியை கொன்னது அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிவனாண்டியை கொன்னது எல்லாமே ஓகே, ஆனால் சிவனாண்டியை கொல்ல சொன்னது யாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு அவனை அடி அடி நடிச்சு வெளுத்து காட்டுறாங்க. ஆனால் அப்போவாச்சும் உண்மையை சொல்லியிருக்கணும். ஏற்கனவே நம்ம விக்ரம் பயங்கர கோவத்தில் இருந்துட்டு இருக்காரு. இந்த கோவத்தோடு அடித்தா அடிச்சு கொன்றுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுபாஷ் இருந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைமில் சுபாஷ், அதாவது நம்ம விக்ரம் வந்துட்டு துப்பாக்கி எடுத்து அவனோட வாயில வச்சதுக்கு அப்புறம் தான் உண்மை எல்லாத்தையுமே சொல்கிறேன்னு சொல்லிட்டு உண்மை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்க ஆரம்பிச்சிடறான். இந்த மாதிரி டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துட்டு சுபாஷ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. சுபாஷ் இருந்துட்டு, மேடம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, விக்ரம் சார் கண்டிப்பாக என்ன கொஞ்சம் நேரத்தில் வீட்டுக்கு வந்துவார். அதாவது எங்கள் சிவனாண்டியை கொன்ன ரவுடியை வந்து பார்த்தீங்கன்னா விசாரிச்சுட்டு இருக்கோம், அவனும் உண்மை எல்லாத்தையுமே ஒத்துக்கிட்டான். மாயா அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே காரணம்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துச்சு மேடம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம இனியாவுக்கும் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஸ்ட்ரைக் ஆனது அந்த மாயாவை தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது உண்மை என்ன அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மாயாவோட ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் கொஞ்சம் அனுப்புங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது கடைசியில் நம்ம இனியா இருந்துட்டு இந்த மாயா எதுக்காக இப்படிலாம் பண்ணுறா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம்க்கும் நம்ம சுபாஷ்க்கும் பயங்கரமாக அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருது. ஒரு பக்கம் இந்த மாயா தான் இது எல்லாத்துக்குமே காரணம், அதாவது ஜெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனியாவை அனுப்புறதுக்காக அந்த ரகுவை கொன்னது, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆதாரத்தோட கண்டுபிடிச்சி இந்த மாயாவை ஜெயிலில் தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் இப்போது பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருக்காரு. அடுத்ததாக நம்ம சுபாஷ் இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. மேடம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்படாதீங்க, சார் இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துடுவார், வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா உங்ககிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அது என்ன நல்ல செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் வந்துட்டு இவ்வளோ நேரமாக நம்ம இனியா கிட்ட சம்மதிக்காமல் இருந்தாங்க இல்லையா, யாழினி கிட்டையும் இளங்கோ கிட்டையும் அந்த குழந்தைய கொடுக்கறத ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே இல்லாம என்னால வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து நடிக்க முடியல இனியா. உன் மேல கோவப்படுற மாரி என்னால வந்து பார்த்தீங்கன்னா இருக்கவே முடியாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ வேற வழியே இல்லாம நம்ம இனியாவோட அந்த முடிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓகே சொல்லிடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.